ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கார் வந்து ஒரு i20, Hyundai i20, ஓகேவா? ஸோ இந்த காருடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். ஆக்சுவலாக Hyundai i20யில் வந்து இது 1.5 CRDI variant. இந்த காருடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2022 மாடல். இந்த கார் வந்து இப்போ வந்து சிங்கிள் ஓனரில் இருக்குது. அண்ட் டோட்டலாக வந்து 25,000 கிலோமீட்டர், 25,000 கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருது. இந்த காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 75, ஓகேவா? மார்த்தான் ரெஜிஸ்டர் வெஹிக்கிள் தான். TN 75 AW 2759 இந்த காரோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். ஓவரால் அந்த காரோடைய வியூ பார்க்குறீங்க. ஸோ நல்ல ஒரு ரெட் கலரில் கார் கொடுத்துருக்காங்க. காருடைய வியூ. ஆல்சோ இன்டீரியர் பார்க்குறீங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. i20, ஓகேவா? லோகோவோட வந்துடும் சீட் கவர். இந்த காரில் வந்து மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டீரிங் வீல் வந்துடும். சுவிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டீரிங்லேயே வந்துடும். இந்த கார் வந்து ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கார் தான். ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் டிஸ்பிளே இருக்குது. இது Hyundai i20யில் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட். ஸோ இந்த காருக்கு வந்து ஓனர் கோட் ப்ரைஸ் 9,75,000 rupees, okay? 9,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள்.